ஹலோ, உன்கிட்ட தான் பேசுறேன்.
யாரை கேக்குறான்?
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உன்னை எனக்கு பிடிச்சிருக்கு ரொம்ப.
ஏய், என்ன லவ் பண்ற?
இவ்வளோ பக்கத்துல இருக்க, ஆனா என்கிட்ட நேர்ல வந்து உன்னால பேச முடியலையா? உனக்கு ஓகேனா நீ எழுந்து நில்லு, நான் அது உனக்கு ஓகேன்னு நான் நினைக்கிறேன்.
சின்சியரா லவ் பண்ற, I love D.
நான் ரெடி.
நீங்க ரெடியா?
நீங்க தானே கேட்டீங்க.
நீங்க யார்? நீங்க நீங்க யார்? நீங்க
அவங்க இவ்வளவு நேரம்
யாரு நீ? ஜோக்கர் மாரி இவன்ட்ட பேச, ஜோக்கர் மாரி இவன்ட்ட பேசிட்டு இருக்க.
Hello bro, Hello bro,
பேசாத. பேசாத.
ஏய்,
இவர் அப்படியே ஷாருக் கான் இவர் இவர் முன்னாடி போடா
போடா, அங்கிட்டு எந்திரிச்சு அடிக்க போறேன் சப்பு சப்புன்னு.
நான் போன்ல பேசுறது கண்ணு தெரியாம
யார் பேசுறது?
மூஞ்சிக்கு என்ன குறைச்சல் உனக்கு?
மூஞ்சி ஃபுல்லாவே குறைச்சல் தான். மூஞ்சி ஃபுல்லாவே குறைச்சல் தான். மூஞ்சிக்கு என்ன நிறைய கேக்குற?
சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கியாச்சு.
ப்ரோ உட்காரலாமா? ஹலோ ஹலோ, உன்னதான்.
யார கேக்குறான்?
ஹலோ, உன்கிட்ட தான் பேசுறேன்.
நம்மளதான் சொல்றானா?
எனக்கு கொஞ்சம் பாரு. ஹலோ ஹலோ, ஏய் உன்னதான். ஆ, இப்போதான் கேக்குது போல உன் காது. இவ்வளோ நேரம் ஹலோ ஹலோன்னு கத்திட்டு இருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு பிடிச்சிருக்கு ரொம்ப.
ஏய், என்ன லவ் பண்ற?
ஐயோ, ஸ்மைல் ரொம்ப அழகா இருக்கே.
சுச்சோ,
போன்லயே பேசிட்டு இருக்கோமே, நேர்ல பேச பக்கத்துல தானே இருக்க. இவ்ளோ பக்கத்துல இருக்க, ஆனா என்கிட்ட நேர்ல வந்து உன்னால பேச முடியலையா? என்ன பாரு, உன் தாடி தான் உனக்கு அழகே தெரியுமா? என்கிட்ட நேர்ல பேச, நான் இவ்வளவு நேரம் உன்கிட்ட பேசிட்டு தானே இருக்கேன். உனக்கு புரியுதா புரியலையா? என்ன உனக்கு பிடிக்குமா?
பிடிச்சிருக்கு ரொம்ப.
உனக்கு ஓகேனா நீ எழுந்து நில்லு, நான் அது உனக்கு ஓகேன்னு நான் நினைக்கிறேன்.
சின்சியரா லவ் பண்ற, I love D.
நான் ரெடி. காஃபி ஷாப் போகணும், போலாமா?
நீங்க ரெடியா?
நீங்க தானே கேட்டீங்க.
யார்
நீங்க யார்? நீங்க
நீங்க யாரு?
நீங்க யாரு?
நீங்க யாரு?
என் கேர்ள் ஃப்ரெண்டுங்க அவ, என் கேர்ள் ஃப்ரெண்டுங்க அவ.
என்னடி சொல்ற?
என்ன நீங்க காஃபி ஷாப் போலான்னு கூப்பிடுறீங்க?
அவங்க இவ்வளவு நேரம்
யாரு நீ? ஜோக்கர் மாரி இவன்ட்ட பேசிட்டு இருக்க, ஜோக்கர் மாரி இவன்ட்ட பேசிட்டு இருக்க.
Hello bro, ஹலோ ப்ரோ,
இருக்குலாம் பேசாத. இருக்குலாம் பேசாத.
நான் ஏர்போர்ட்ஸ்ல பேசிட்டு இருக்கேன்.
ஏர்போர்ட்ல எல்லாம் நீங்க பேசவே இல்ல.
என் கேர்ள்
ஏர்போர்ட்ஸ்ல இவ்வளவு நேரம் என்னோட போன் எடுத்து காட்டு.
நேரமா எனக்கு
காஃபி ஷாப்பு கூப்பிட்டா அதான் பேசிட்டு வரேன்.
காஃபி ஷாப் போலான்ட்டு இப்ப என் லவ்வர் கிட்ட பேசிட்டு இருக்க.
பேசிட்டு வரேன்.
ஹலோ, நீங்க என்கிட்ட தான் பேசிட்டு இருந்தீங்க, வந்தோன்னு நடிக்காதீங்க.
ஏய் மண்டையா,
நீ ஒரு ஆளு, இவகிட்ட நான் பேசுறேனா?
இரு ஏன்னா ஆடு கால் வச்சுறானா?
என்ன இரு இரு, என்ன இரு இரு, என்ன சொல்ற?
போலாம்னு சொல்லிட்டு இவ்வளவு நேரம் லவ்
இரு இரு சொல்றான்.
நான் போன்ல பேசிட்டு இருக்கேன், நீ ஒரு மூஞ்சி, நான் உன்கிட்ட வர பேசுறேனா?
பண்றேன்னு
ஏய்
இவன் முன்னாடி கேவலப்படுத்திட்டு இருக்க.
ஏய் ஏய் அவனே
இவர் அப்படியே ஷாருக் கான், இவர் இவர் முன்னாடி போடா.
ஏய்
போடா அங்கிட்டு எந்திரிச்சு அடிக்க போறேன் சப்பு சப்புன்னு.
உனக்கு உனக்கு அவ்வளவுதான், பேசாம போயிரு முதல்ல.
ஏன் வேற எதனா வச்சுக்கிறியா
ஆளு.
ஏய் நீ போ ஃபர்ஸ்ட்.
குடுக்குறதுக்கு?
நீ ஏய் நீ ஏன் ப்ரோ அவன போ சொல்ற?
அவ்வளவுதான் சொல்றேன்.
ஆ, இப்ப என்ன லவ் பண்ணிட்டு அவன் கூட போனீங்கன்னா?
நீ யார் ஃபர்ஸ்ட் அவன போ சொல்ற?
நாங்க மூணு வருஷமா லவ். யாரு இவன் ஜோக்கர் மாதிரி?
ஏய் நான் உன்ன நான் உனக்கு ஐயோ முடியல.
ஏய்
ஏய் யார் நீ?
ஓவரா பேசிக்கிட்டு இருக்கீங்க.
மாமா கோவம் வந்துருச்சு.
என்ன பண்ணுவ?
என்ன பண்ண போற?
நான் போன்ல பேசிட்டு கண்ணு தெரியாம ஈ
யார் பேக் இது? யார் பேக் இது?
ஏய் ஏன் பேக் ஏன்டா எடுக்கிற?
ஒரு பேக் பேக் இவன் பக்கத்துல உட்காந்து எப்படி பேசிட்டு இவ்வளவு நேரம்?
நான் உன்கிட்ட போன் பேசிட்டு இருந்தேன். அவன் அவன சொல்றேன்னு நினைச்சுக்கிட்டான் போல ஒரு ஒரு விஷயமும்.
என்னதான் சொன்ன அவ?
இவங்கிட்டயாடி பேசினு இருந்த.
ஏய் நான் உன்கிட்ட பேசுறேன்னு எதிர்பார்த்தியா? இவ்வளவு நேரம் இவ்வளவு நேரம் உன்கிட்ட யாரா பேசுவாங்களா? போன்ல பேசுறோம் தெரியாம ஈ இழிச்சு இருந்திருக்க ஒரு பொண்ணு பேச.
இருக்குல்ல, கிளம்பு கிளம்பு.
ஒரு காஃபி வாங்கி கொடுத்தா வந்துடுவான் போல இவன்.
ஐயோ
ஏய் இந்த என் பைக்கை மட்டும் கொஞ்சம் தொடச்சு விடான்.
ஏய் நான் என்ன பைக் துடைக்கிறவனா? ஆ, என்னை பார்த்தா எப்படி தெரியுது உனக்கு?
பா சட்டை ஆளுன்னு பார்த்தா இல்ல, சட்டை ஆளுன்னு பார்த்தா.
ஏய் அவனே வந்து அம்மை பேச அவன்கிட்டயே பேசிட்டு இருக்க நீ வாய.
ஏய் போடா.
ஆ
ஐயோ சரியான ஜோக்கர் இவன். இவன்கிட்ட போய் பேசிட்டு இருந்திருக்க நீ.
ஐயோ
இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
இவன் ஒரு ஜோக்கர் மாரி இருக்கிறான், இவன்கிட்ட போய் பேசிட்டு இருந்த நீ.
அதான் புரியவே இல்ல.
யார் இவன்?
சிரிச்சா வந்துருவான் போல, வாங்கிடுவான் போல.
என்னடா பிரச்சனை?
இல்ல ப்ரோ, ஒரு டவுட் ப்ரோ, அது மட்டும் கேட்டுட்டு உட்காந்து பேசலாமா?
என்னடா உட்காரு, சொல்லு என்ன?
இல்ல, எதை நினைச்சு நீங்க அவனை லவ் பண்றேன்னு சொன்னீங்க? அதான் ஒரு டவுட்டு.
ஏய் என்னடா நினைச்சிட்டு இருக்க நீ? இல்ல எந்திரி, என்ன நினைச்சிட்டு இருக்க?
நான் இவ்வளோ நினைச்சு நீங்க கல்யாணம் பண்ணி நான்
என்ன என் மூஞ்சிக்கு என்ன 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 என் மூஞ்சிக்கு என்ன குறைச்சல் உனக்கு?
உன் மூஞ்சி ஃபுல்லாவே குறைச்சிடலாம். மூஞ்சிக்கு என்ன வேற கேக்குற?
ஏய் அப்ப பேசுற உனக்கு.
உன் மூஞ்சி ஃபுல்லாவே குறைச்சிடலாம். மூஞ்சிக்கு என்ன வேற கேக்குற?
ஏய் அப்ப பேசுறது உனக்கு
சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கியாச்சு.
உனக்கு தான் அடி விழுக போகுது.
உன் மூஞ்சிய பார்க்கறது எப்படி ஜோக்கர் மாரி
அடிப்பி அடி இல்ல
என்ன பண்ணுவ?
இருக்குது.
இல்ல அடிச்சா என்ன பண்ணுவ?
அடிய அடிய அப்படியே ஒரு பொண்ணு சிரிச்சா அப்படியே மயங்கி வந்துருவியா?
இல்ல அடிச்சா என்ன பண்ணுவ? அடிச்சா என்னடா பண்ணுவ?
ஏய் ஏய் மேல கை
ஏய்
அடிச்சா போதை ஏறும்,
வைக்காத.
என்ன பண்ணுவ?
அடிச்சா போதை ஏறும் ப்ரோ.
டேய் அடிச்சா போனா கால் அத்து போடுவேன். என்னடா பண்ணுவ?
ஒரு பொண்ணு ஈ இழிச்சா வந்துருவியா?
வாழ
அப்படியே ஒரு பொண்ணு ஈ இழிச்சா வந்துருவியா?
நீ இழிச்சிட்டதுனாலதான் நான் வந்தேன், இல்லாட்டி நான் வந்துருக்க போறேன்.
நான் போன்ல இழுக்கிறேனா உன்கிட்ட இழுக்கிறேனா நீ கேட்கணும், நீ கேட்கணும்.
நீ என்கிட்ட பேசிட்டு இன்னொருத்தனை இழிச்சிட்டு போயிட்டு இருக்க நீ வாட்டுக்க.
ஏய், இவன் பொம்மையை எடுத்துன்னு வந்து கொடுத்தா கூட கல்யாணம் பண்ணிக்குவான் முன்னாடி.
ஆ
ஏய் போயிடுறாங்கட்டு.
போடா அங்கிட்டு எந்திரிச்சு அடிக்க போறேன் சப்பு சப்புன்னு.
என்னடா இங்கே நின்னுட்டு இருக்க? போடா இங்க இருந்து.
மண்டையா மண்டையா.
எது
என்ன வேணும் கேக்குற? கேட்டா சொல்றியா? தந்துறியா?
சொல்லு, என்ன வேணும்? அடி வேணுமா?
காசு ஒரு ஆயிரம் வேணும்.
எது
ஆயிரம் வேணுமா?
பாக்கெட்ல பத்து பைசா கிடையாது.
ஏய் ஜிபேல இருக்குடா.
நாய் என்ன வேணும்?
எந்த காலத்துல இருக்க நீ?
நாய் என்ன வேணும்? ஆ
ஜிபேல இருக்கா காட்டு. ஜிபே நம்பர்
இருக்கு
யாரு
சொல்லிட்டா போடா.
இருக்கு
ஜிபே நம்பர் சொல்றேன் போடா.
ஜிபே நம்பர் சொல்லுங்க.
இருக்குடா இருக்கு. இப்ப என்ன பண்ணுவ?
ஜிபே நம்பர் சொல்றேன் போடா.
ஏய் வாயம் காட்டணும், நான் காட்டணும் உன்ட்ட.
அப்ப காஃபி ஷாப் பண்ண வரேன்னா அப்ப நான் பத்து ரூபாயில முடிச்சிடலான்ட்டு வந்தியா?
ஃபர்ஸ்ட் இந்த பேக் மாத்து.
காஃபி ஷாப் போலான்ட்டு.
காபி ஷாப் போனா நீ காபி ஷாப் தான் வரலன்னு
சரி, ப்ரோ
காஃபி ஷாப் போலாம்
சொல்லிட்டீல்ல.
ஒரு டவுட் ப்ரோ.
ஓகேன்றா.
சொல்ற
சட்டை எந்த தூக்கத்துல ப்ரோ காமிச்சு?
ஆ எங்க காஞ்சா உனக்கு என்ன?
சட்டை எந்த தூக்கத்துல காமிச்சு? இல்ல சட்டையும் பேக்கையும் ஏதோ பிளாட்ஃபாரத்துல கண்டு எடுத்துன்னு வந்த மாதிரி இருக்குது.
பிளாட்ஃபாரத்துல இருந்து எடுத்து வந்தா என்ன பண்ணுவ?
அப்ப நீ பிளாட்ஃபாரத்துல இருந்து எடுத்து வந்துக்கிற, இவளை எப்படா நீ லவ் பண்ணி காப்பாத்துவா?
என்னடா பண்ணுவ?
ஆ கல்யாணம் பண்ண,
ஏய் அவளே பிளாட்ஃபாரத்துல இருந்து வந்த மாதிரி தான் இருக்கா?
ஆ கல்யாணம் பண்ண
ஏய் அவளே பிளாட்ஃபாரத்துல இருந்து வந்த மாதிரி தான் இருக்கா? ஏய் ஒரு மூஞ்சின்னு கூட்டு போடா முதல்ல.
ஒரு கிங்காங் மாதிரி இருக்க. அதான் அதான் இப்ப சொல்லி ஒரு
வந்து தொடரா, வந்து தொட, வந்து தொடரா. டேய் என்னடா என்ன
ஏய் ஏய் இதுக்கு மேல மேல நானே நானே உன்னை அடிச்சிருவேன்னா யாரை அடிச்சுட்டே இருக்க?
அடி ஆம்பளை இருந்தா அடி.
நாமளே இல்லையா பொம்பளை ஆச்சு எப்படி அவனை அடிக்கிறது?
இது ரெண்டுக்கு நடுவுல போ.
ஒரு மூஞ்சி நான் விட்ட ஒரு காஃபி ஷாப் போலான்னு.
இல்ல காபி ஷாப்பு போனோடனே முப்பத்தி ரெண்டு பல்லு ஈனு தெரியுது.
ஆ வா போலாம், வா போலாம், வா வா எழுந்து
அங்கிருந்து பாக்குறேன்.
முப்பத்தி ரெண்டு பல்லைய காமிச்சிட்டு ஏன்னு இழுக்கிறீங்கல்ல?
போலாம் வாங்க, போலாம் வாங்க,
போலாம் வாங்க.
ஏய் போங்கடா.
போலாம் வாங்கலாம்.
ஏய்
ஏய் கம்முனு போடா. ஐயோ உன்னை பார்க்க பார்க்க சிரிப்பு தாண்டா வருது.
இவனை பா இவனை பா இவனை பார்த்தா சின்சான பாக்குற மாதிரி இருக்குது.
ஏய்
நீ சிரிப்பு தான் உங்களை பார்த்தா வருது.
என்னடா நினைச்சிட்டு இருக்க? இல்ல என்ன நினைச்சிட்டு இருக்க?
ஆ
ஏய் அவளை நீ கண்டுபிடிக்கிற?
ஏய்
இவன் சரியான கேம் போலடி.
ஏய் ஒரு மாதிரி போல இவன்.
ஏய் ஆம்பளை இருந்தா வாடா இங்க.
எங்க
எங்க வரணும்?
வாடா
எங்க
எங்க வரணும்?
வாடா
பாத்ரூமுக்கா?
எங்க வரணும்?
வாடா.
பாத்ரூமுக்கா?
போ போ போ, உலக அழகி கூப்பிட்டு பாரு.
டேய் உனக்கு அவ்வளவுதான்டா மரியாதை.
ஆ
அடிச்சு வாயெல்லாம் உடைச்சிரும்டா.
ஃபர்ஸ்ட் இந்த பேக் எடுத்துட்டு எதுக்கு எங்கேயாச்சும் போயேன்.
ஏய் ஒழுங்கா எடுத்து.
பேக் இது ஒரு பேக், இது ஒரு ஆளு.